கரிசல் நிலம் திருத்தி கழனைகளாய் உருமாற்றி கல்வியுடன் தொழில் வளர்த்து கலை வளர்த்த கம்மபார் புகழ் நிலைக்க அம்மா ரேணுகாதேவி என்றென்றும் எம்மோடு எப்போதும் நீங்காதிர அந்த நமஸ்காரம் நான் கம்ம சங்கமம் சம்பத்குமார் மாட்டாடினேன் அந்த பாபுண்டாரா மனக்கு ரேபு யுகாதி பண்டக ஆ யுகாதியினுடைய சிறப்பு ஏமி தன்னுடைய தொன்மை ஏமி தன்னுடைய பழமை ஏமி தன்னுடைய அருமை ஏமின்டா மன விடலுக்கு தெளிசுகோவலான்னு தென்னைக்கு வசந்தோ இப்படி பதிவு செய் ஆ யுகாதி அட்டை வார்த்தை பிரிச்சு சூடண்டா அர்த்தம் தெரிஞ்சு யுகம் கூட்டல் ஆதி யுகாதி துவக்கம் யுகம் அட்டத கால கணிப்பு ஏன்ட்டு சில லட்சம் ஆண்டுகள் லட்சம் ஐம்பது லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் கால கணிப்பு உண்டாது அதே மாதிரி கடைசி உட துவாபார யுகம் ஆஹ் துவாபார யுகம் துவக்கால் நுண்டி மன யுகாதி கொண்டாடி உண்டாமோ அட்டதா தீனி விட எடுத்துக்காட்டு தீனி விட உதாரணம் மனங்களுக்கு போகும் இனம் அப்படின்றது இதனுடைய அடையாளம் ஏன் முதல்ல மொழி தனகா அ இனம் மக்கள் முக்கே சாமி கடவுள் தானி கனகா வானக ஒரு ஓக் வாழ்வியல் முறை மூன்றுனே கம்மாளையினம் அனகுண்டே இ மூன்று விஷயத்துனே அதாவது மொழி கடவுள் வழிபாட்டு முறை வாழ்வியல் முறை அண்ணினே எட்டமச்சையும் தெரிஞ்சுனா சந்திரன் மாதிர பிரகாசங்க சூரியன் மாதிரி அற்புதங்க வானம் மாதிரி கடல் மாதிரி பிரம்மாண்டமனை ஒரு அமைப்பு தான் கம்ம நாடரிகம் கம்ம கலாச்சாரம் ஆ கம்ம கலாச்சாரி மனதேச்சு மொழி தெலுங்கு ஆ தெலுங்கு மொழி மனம் பத்திரம் பெட்டுக்கி கதா கன்னடம் மாட்டாடே சூச்சிட்டு பிடல் கன்னடம் மாட்டாடே கன்னட சேனல் சூசார் கன்னட சினிமா சூசார் டிவீல ஆ கன்னட மொழிகினு வாணுக்கு நெருங்கின தடர்ப்புலே உண்டார் அதே மாதிரி மலையாளம் மாட்டாடே மனம் சூசா மலையாள மலையாளம் மொழி பத்திரம் விட்டுக்கிண்டாரு பிடல் இட்டி இட்டிக்காடு மாட்டாடோரு பெத்தாண்டு மாட்டாடா சேனல்ல மலையாளம் ப்ரோகிராம் தூசார் மலையாள சினிமா சூஸ் உண்டாரு அதாவது மலையாள மக்களுக்குன்னு மலையாள மொழிக்கு நடுவில் ஓ மஞ்சி இணைப்பு உண்டுக்கினே உண்டாது அது மனம் ஏன் தாத்தா பாட்டி வயசைன தாத்தா பாட்டியோட குட்டி குட்டி பாப்பகுண்டே பிடல் மனவன் மனவரா கூட தமிழில் தான் மாட்டாடா தெலுங்குல மாட்டாடுச்சுனே மனது எல்லே தான் சிபே மார்க்கு கலாச்சாரமா சிக்கு படையே மார்க்கு பண்பாடா சிக்கு படைய மார்க்கு வாழ்வியல் மூரணா அன்னிட்டு கூட மனது பெத்தேதி தானே மனம் வேலை மன தெலுங்கு மாட்டாடி மனக்கை அடையாள எல்லாம் உடிச்சி தீனி யோசனை செய்ய இங்க யுகாதி கனக ஈகாதி கனக இன்னைக்கு ஆட பிடல் கூட தெலுங்கு தான் மாட்டாடேனோ மாட்டாடுத்து அட்ட முடி தயவுசேசி ரெண்ட தெலுங்கு மோனி மன மரிசி போத்தி கொஞ்சம் மன தாத்தா பாட்டி கண்ணி ஓ ரெண்டு மூணு தலைமுறைக்கு உடனே பெருக்கு தங்குனாசாங்க சரிமையா தெளிவுண்டே மகாபாரதம் சதிமினாரு மகாபாரதா வசினார் மகாபாரதா பாசிச்சு பிடலுக்கு செப்பிச்சுனாரு ஏதோ சில காரணம் சரிமையே வசியம் தெலுக்கே மாட்டாடே எழ மட்டுதோ அப்படி தெலுங்கு மன தான் இப்படி மனம் ஏன் சேட்டா தெலுங்கு மனம் மாட்டாடில இங்கே நாளடிவா தெலுங்கு மொழி வேட்ஸ் ஓ மனசி முகம் லேட்டு ஆ மாதிர்க்க தமிழ் கலா மன தெலுங்கு கலாச்சாரம் ஏமீக்கு போவாலே மன தான் ஏயர்ச்சி மன செய்யனா ஆ முயற்சி மனம் சேசிட்டு மனம் எட்ட மனம் மன அடுத்த தலைமுறை மன குலகால பாகுண்டு போய் தான் இங்க வச்சே தினால அந்த இன்ட்டு தெலுங்கு மூழ்கி மாட்டாடலா தெலுங்கு பிரோகிரம் சூடண்டா திருமலை திருப்பதி தேவஸ்தான் டிடிட்டி பிரோராம் நின்றா வச்சு கொண்டாது அது சூடண்டா தெலுங்கு அர்த்தம் அல்ல காலேஜ் சீரியல் சூடண்டா சினிமா அனுப்படியே பொருள் மனம் புடுச்சு கோவால் அவசியம் வினப்படே அந்த பாக்க உண்டு சுந்தர தெலுங்கினில் பாட்டு செய்யக்கூடிய மகாகவி கவி பாரதி பாடம்ண்டி தமிழ் மொழி அற்புதமைய மொழி தமிழ் தெலுங்கு ரெண்டு கண்கள் மாற மனக்கு தெலுங்கு தேன் மாறுக தமிழ் பால் மாதிர பாதுக்குச்சே மரியாதை மன தேங்குகெய்யால தேன் கிச்சே மரியாதை மன பாதுகா ஏதோ எத்தி ஒரு கடை ஏதோ பெட்ட முடச்சது தெலுங்கு தெலவகுண்ட ஒரு மனுஷன் வாடி இனிப்பு லட்டு மாதிர்க்கா உருவாக்குதான் லட்டு வர்ணாக்கா லட்டு சைஸுக்கு தான் லட்டு அதுக்கு தெலுங்கு தெலவலே இனிப்பு லட்டு போயாடு மனக்காக பூக்கள் பாசன பூக்கள் உடையது காகித பூக்கள் மாதிரி மனம் அப்போன்னா தான் மீது தப்பு யுகாதி பண்ட மடிக்கேமட்டே தயவுசேசி இங்கே வச்சே தின இன்ட்டு ஆடபிடல கூட அந்த ஓரி ஓரு இன்ட்டு மாட்டாடினா தெலுங்கு மொழிதான் மாட்டாடுதோ அட்டை முடிவுக்கு மனம் ரவாலா அட்டன்ட் அனைவரும் வேண்டுகோள் தோடு அடுத்த பிரோகிரம் சூடச்சு நமஸ்காரம்